THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். இதோ தொடங்கிவிட்டது தமிழகத்தில் புதிய மாற்றம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் இருபத்தி ஏழு அரசியல் வரலாற்றில் புதிய அத்தியாயம் தொடக்கம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் புதிய அரசியல் தொடக்கம். தமிழக வெற்றிக் கழகம் நடத்தும் முதல் மாநில மாநாடு அரசியல் மாற்றத்தின் தொடக்கம். புறப்பட்டதே புதிய போர்ப்படை, இந்த தேசத்தை நேசிக்கும் புதுப்படை. புறப்பட்டதே புதிய போர்ப்படை, இந்த தேசத்தை நேசிக்கும் புதுப்படை. எல்லா மதமும் என் மதமே, எல்லா மொழியும் என் பேச்சே. எல்லா மதமும் என் மதமே, எல்லா மொழியும் என் பேச்சே. அறம் காப்பதும் அரவணைப்பதும் எனக்கான அரசாங்கம். அறம் காப்பதும் அரவணைப்பதும் எனக்கான அரசாங்கம்.